ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவில் ஸ்லோகம் 744. ஓம் முக்த சங்கானகம் வாதினே நமக. பற்றற்றவரும் மமதையற்றவருமானவருக்கு நமஸ்காரம். பற்று விருப்பு இல்லாமல் இருப்பது மிகவும் கஷ்டமானது. இல்லறத்தோர்கள் குடும்பத்தை காப்பதற்காக பல செயல்களில் ஈடுபடுகிறார்கள். அவர்கள் பலனை எதிர்பார்த்தே ஆக வேண்டிய நிர்பந்தம். அவர்களை பெரும்பான்மையாக நல்ல அந்தஸ்தும் செல்வமும் பெற்றுவிட்டால் அவர்களையும் அறியாமல் அவர்களை மமதை, அகந்தை வெவ்வேறு அளவுகளில் கண்டிப்பாக பிடித்து கொண்டுவிடும். துறவு போன்று காவியுடை அணிந்து சந்நியாசிகள் தங்களுக்கென்று தனி ஆசிரமமோ ஸ்தாபனமோ நிறுவிக்கொண்டால் நிதி பொருள் தேவைப்படுகிறது. பலன் எதிர்பார்த்தே செயல்பட வேண்டியிருக்கிறது. பாபா முற்றிலும் துறந்த ஒரு பக்கீர். அவருக்கு உற்றார் உறவினர்கள் யாரும் கிடையாது. பெற்றோர்கள் யார் என்று கூட அறியார். உடைமைகள் எதுவும் இல்லை. பூரணமான பற்றற்ற துறவி. ஆத்ம ஞானம் பெற்றுவிட்டு பலன்கள் எதிர்பாராது மக்கள் உய்ய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் செயல்பட்டு வந்ததால் அவரை மமதை அணுகவில்லை. ஸ்லோகம் 745. ஓம் முக்த சம்ஸ்ருதி பந்தனாய நமக. சம்சார பந்தங்களிலிருந்து விடுபட்டவருக்கு நமஸ்காரம். உடல் உள்ளளவும் சம்சாரம் இருக்கும். இதிலிருந்து யாராலும் தப்ப முடியாது. நான் கூட அதில் மாட்டிக்கொண்டுள்ளேன். காமம், குரோதம், மனம், தேகம் எல்லாமுமே சம்சாரம்தான் என கூறுகிறார் பாபா. பாபாவுடைய சம்சாரம் மிக பெரியது, உலகளாவியது. என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட ஒவ்வொரு பைசாவுக்கும் கணக்கு கொடுக்க வேண்டும் என்கிறார் பாபா. அவரிடம் எத்தனை எத்தனையோ பக்தர்கள் ஒப்புவிக்கப்பட்டு உள்ளார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் முக்தி நிலையை அடையும் வரை, சம்சாரத்திலிருந்து விடுபடும் வரை பாபா மீண்டும் மீண்டும் பிறவி எடுப்பதாக கூறுகிறார். பல பிறவிகளில் அவருடன் தொடர்பு கொண்டவர்களை இப்போதும் தம்மிடம் வரச் செய்து அவர்கள் முன்னேற்றத்திற்கு உதவுகிறார். ஆனால் அவர் தம்மை ஆண்டவனுடைய பிரதிநிதியாக நினைத்து செயல்படுவதால் சம்சாரம் அவரை பாதிப்பதில்லை. அதிலிருந்து விடுபட்டவராகிறார். பற்று எதுவும் இல்லாமல் பலன்களை பகவானுக்கு அர்ப்பணித்து விட்டு ஒருவன் செயல்புரிந்தால் தாமரை இலை மீது தண்ணீர் போல அவரை எந்த பாவமும் அணுகாது என்பது கீதை வாக்கு. ஸ்லோகம் 746. ஓம் முகுர்தேவாவதாரதி நாமோச்சாரண நிர்விருதாய நமக.
பகவானின் பல அவதாரங்கள், நாமங்கள் ஆகியவற்றை மீண்டும் மீண்டும் உச்சரிப்பதிலும் நாம சங்கீர்த்தனம் செய்வதிலும் மகிழ்பவருக்கு நமஸ்காரம். பாபாவிற்கு பல விதங்களில் சேவை செய்து வந்தவர் அப்துல் என்ற பக்தர். அவர் பாபாவுடன் பழகிய போது ஏற்பட்ட அனுபவங்களை ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வந்திருக்கிறார். 1936ஆம் ஆண்டு ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் அப்துலை சந்தித்து அவருடைய அனுபவங்களை கேட்டு எழுதி வாங்கிய போது அப்துல் சுவாமிஜியிடம் தான் எழுதி வைத்திருந்த பழைய நோட்டு புத்தகத்தையும் காண்பித்தார். பாபா அடிக்கடி பல அவதாரங்கள் பற்றி பேசுவார் என்றும் அதை நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்திருப்பதாகவும் சொன்னார். ஸ்ரீமத் பாகவதத்தில் பகவானுடைய பல அவதாரங்களும் விரிவாக விளக்கப்பட்டுள்ளன. ஓம்கார் அல்லது பரமாத்மா என்னென்ன அவதாரங்கள்? நரசிம்ம, வாமன, கச்சப, ராம, கிருஷ்ண உட்பட பல அவதாரங்கள் எடுத்தார் என்பதை பாபா பேசியதாக உள்ளது. பாபா பலரையும் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கும்படி கூறினார். ராமநாம ஜபம் செய்யும்படி சிலரிடம் கூறினார். பாபாவிற்கு நாம சங்கீர்த்தனம் மிகவும் பிடித்தது. அவரே காலில் கஜ்ஜை கட்டிக்கொண்டு ஆடிப்பாடி அகம் மகிழ்ந்ததாக கூறப்படுகிறது. பஜனை கோஷ்டிகள் வந்தால் அவர்களை ஊக்குவித்து அவர்களுக்கு தக்க சன்மானமும் அளிப்பார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.